நண்பர்களே, India வுக்கும் Afganistan உக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து Afganistan அணி தான் வந்து பேட் பிடிச்சிருப்பாங்க. 50 ஓவர் முடிவில் வந்து 252 ரன்கள் வந்து எடுத்திருப்பாங்க. 8 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. இந்திய அணியில் வந்து பந்து வீச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரவீந்திர ஜடேஜா வந்து 10 ஓவர் போட்டு 46 ரன்களை விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருப்பார். குல்தீப் யாதவ் வந்து 2 விக்கெட் வந்து எடுத்திருப்பார். அதனைத் தொடர்ந்து India வந்து விளையாட ஆரம்பிச்சாங்க. India வில் ஓப்பனிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. லோகேஷ் ராகுல் வந்து 60 ரன்கள் அடித்து அவுட் ஆயிருப்பார். 57 57 ரன்கள் அடித்து அவுட் ஆயிருப்பார். ராகுல் பார்த்தீங்க அப்படின்னா ரஷீத் கான் ஓவரில் வந்து LBW out ஆயிருப்பார். LBW ஆன சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போனண்ட்டில் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக் வந்து நின்றுப்பார். தினேஷ் கார்த்திக் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு KL Rahul வந்து ரிவ்யூ வந்து கேட்டிருப்பார். ரிவ்யூவில் வந்து போட்டு பார்த்துட்டு அவுட் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணியானது ரிவ்யூவை வந்து வேஸ்ட்டாக வந்து தவற விட்டுட்டாங்க. அது வந்து மகேந்திர சிங் Dhoni வந்து பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா Dhoni பார்த்தீங்க அப்படின்னா 17 பால் பிடிச்சி 8 ரன்கள் வந்து எடுத்திருப்பார். அவர் வந்து அக்மாடி ஓவரில் வந்து LBW out வந்து ஆயிருப்பார். ஆனால் India வில் பார்த்தீங்க அப்படின்னா கைவசம் ரிவ்யூ கேட்கறதுக்கான எந்த வாய்ப்புமே இல்லை. Dhoni வந்து அவுட்டே வந்து கிடையாது. ஏன்னா பால் வந்து வெளியில் போயிருக்கும், ஸ்டெம்பு கிட்ட வந்து பட்டிருக்காது. இருந்தாலுமே Dhoni யால் வந்து ரிவ்யூ வந்து கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவான காரணத்தினால Dhoni பார்த்தீங்க அப்படின்னா பெவிலியம் திரும்பியிருப்பார். இதனால் வந்து Dhoni யோட ரசிகர்கள் எல்லாருமே வந்து KL Rahul ஐ வந்து சமூக வலைதளங்களை வந்து திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா KL Rahul மட்டும் ரிவ்யூவை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக Dhoni வந்து ரிவ்யூ கேட்டிருப்பாரு. Dhoni வந்து 8 ரன்கள் வந்து அவுட் ஆகி வெளியில் போயிருக்க மாட்டார். ராகுல் பண்ண சின்ன தவறு வந்து Dhoni வந்து பாதிச்சிருக்கு. அதுவும் வந்து மகேந்திர சிங் Dhoni வந்து கேப்டனாக 200வது ஒரு நாள் போட்டியில் வந்து பங்கேற்று இருக்காரு. அந்த போட்டியில் வந்து ராகுல் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகுலை நிறைய பேர் வந்து திட்டிக்கிட்டு வராங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.